Hi friends, it's sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுனுக்கிற ஒரு விஷயம்னாக்கா, நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கே வந்து வேட்டையன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் வந்துடும்னு சொன்னீங்க, ஏன் என்ன வரல, என்ன விஷயம், அதுக்குள்ளே கூலி படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நம்ம சோசையில் விசாரித்து பார்த்தா நிறைய திடுக்கிடும் தகவல்லாம் நமக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம வேட்டையன் வரும். வேட்டையன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வந்து அனிருத் வந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் தான் அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. அனிருத் வந்து அவரோட ஃபுல் ஃபுல் வந்து அந்த லைவ் கான்சர்ட் அது இதுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் சுற்றி இருக்காரு. இப்போ கூட சமீபத்தில் ஹுக்கும்னு சொல்லிட்டு ஒரு லைவ் கான்சர்ட் நடத்திருந்தாரு. ஸோ அது ஃபுல்லாக அவர் அதில் பிஸியாக இருக்கனால அவரால் இங்கே வந்து இதை முடிச்சு கொடுக்க முடியல. ஃபைனல் மிக்சிங் கொடுத்து எல்லாத்தையும் முடிச்சு ரிலீஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் அதில் கொஞ்சம் அவர் பிஸியாக இருக்கனால பண்ண முடியல. ஆனால் அது மட்டுமே ஒரு காரணம் கிடையாது. ஏன்னா அனிருத் நினைச்சாருன்னா அமெரிக்காவில் உட்காந்து கூட அதை முடிக்க முடியும். ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த படத்தை வாங்கியிருக்காங்க, வேட்டையன் திரைப்படத்தை. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த படத்தோட ப்ரொமோஷன் எல்லாமே விஜய் சாரோட கோட்டு படம் ரிலீஸ் ஆகிற அந்த டைம்ல தான் நீங்க ரிலீஸ் பண்ணணும். அதாவது விஜய் சாரோட இந்த கோட்டு படத்தோட ரிலீஸை வந்து நம்ம வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன் வந்து டாமினேட் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மக்கள் வந்து நம்ம படத்தை பத்தி தான் பேசணும், அந்த படத்துக்கு மேல யாரும் பெருசா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில அரசியல் பின்னாடி நடந்துன்னு இருக்கு. ரஜினி சார் சமீபத்தில் கூட கலைஞருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாலாம் போய் பேசியிருப்பாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்து ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவாக பேசிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சாரோட இந்த அரசியல் வருகையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்படியே வந்து அதை வந்து டம்ப் பண்ணுற மாதிரி தான் அவங்க பண்ணிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி இப்போ இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் மொத்தமாகவே அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. அதே போல் நீங்கள் வேணா பாருங்க, கோட் படம் ரிலீஸ் டைமில் தான் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து வேட்டையன் படத்தோட அப்டேட்ஸ் வந்துருக்கும். இப்போ கூலி படத்தோட அப்டேட் கொடுத்துனுக்கிறதும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா இந்த படம் கோட்டு படம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னும் ஒரு வாரம் தான் படம் இருக்குது ரிலீஸ் ஆகிறதுக்கு. கரெக்டாக அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக இப்போ வந்து கூலி படத்தோட அப்டேட் தரப்போறேன்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தினைக்கும் ஒரு அப்டேட் தரப்போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம், சன் பிக்சர்ஸ் ஒரு பக்கம், நம்ம படத்தோடைய அப்டேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பாருங்க, அடுத்து ஒரு பத்து நாளைக்கு வேட்டையன் கூலி வேட்டையன் கூலி மாறி மாறி அப்டேட் வந்துருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க அது அரசியல் பின்னணியில் பார்க்கும்போது விஜய் சாரோட படத்துக்கு வந்து ஒரு ப்ரெஷர், அந்த படத்தோடைய இதை வந்து இமேஜை கொஞ்சம் இது பண்ணிட்டு நம்ம படத்தோட டாமினேஷன் வரணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது அவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க, நமக்கு அப்டேட் வந்துதா நம்ம கொண்டாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.